அனைவருக்கும் வணக்கம். Welcome to G K investment idea channel. நீங்க நம்ம பார்க்க போற பங்கோட பேர் வந்து ஸ்பிரைட் அக்ரோ லிமிடெட். இந்த கம்பெனி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஆனா அப்ப ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த கம்பெனியோட பேர் வந்து கன்சால் ஃபைபர் லிமிடெட். அப்போ அந்த பேர்ல ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களோட பிசினஸ் என்னவா இருந்திருக்குன்னா, டெக்ஸ்டைல்ல இருந்து ஒரு ஒரு சில துணிகள் தயாரிக்கிற மேனுபேக்சரிங் பண்ற கம்பெனி தான் ரன் பண்ணிருக்காங்க. அதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் டெக்ஸ்டைல் கம்பெனியா தான் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அக்டோபர்ல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த கம்பெனி பேர் வந்து டைன் அக்ரோ லிமிடெடா மாத்திருக்காங்க. அப்போ மே நேம் மாத்தும் போது அவங்களோட பிசினஸையும் மாத்திட்டாங்க. எதுல இருந்து டெக்ஸ்டைல்ல இருந்து விவசாயம் சார்ந்த ஃபார்மர் செக்டர் பக்கம் வந்துட்டாங்க. அவங்களுக்கு டெக்ஸ்டைல் வேண்டாம்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சோ அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து டைன் அக்ரோ லிமிடெட்ங்கிற பேரை வந்து ஸ்பிரைட் அக்ரோ லிமிடெட்ங்கிற பேருக்கு மாத்துறாங்க. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் இந்த பேர் மாத்திட்டு இப்போ வரைக்கும் ஸ்பிரைட் அக்ரோ லிமிடெட்ங்கிறதுல தான் இருக்குது இந்த கம்பெனியோட பேரு. இந்த கம்பெனில இப்ப என்னென்னலாம் பண்றாங்க பார்த்தோம் அப்படின்னா, விவசாய பயிர்கள், காடுகளுக்கு தேவையான செடி கொடிகள், தோட்டங்களுக்கு தேவையான செடி கொடிகள், அடுத்து தோட்டக்கலை பயிர்கள், பசுமை வீடு, நெட்டு ஹவுஸ். அதாவது பசுமை வீடுனா என்ன பண்ணுவோம், நம்ம செடி வளர்க்கறதுக்கு வந்து மேல நெட்டு போடுவோம்ல, நெட்டு போட்டு அதை வலைய வச்சு வெயில் வந்து ரொம்ப படாத அளவுக்கு, மழை தண்ணி உள்ள போகாத அளவுக்கு நம்ம வந்து ஒரு சில நெட்டு நெட் ஹவுஸ் பண்ணுவோம். அதுதான் வந்து பசுமை வீடு மற்றும் நெட் ஹவுஸ். அடுத்து மருத்துவத்துக்கு தேவையான செடிகள் பயிர்கள் வளர்க்குறாங்க. அடுத்து நறுமண தாவரங்கள், வாசனை திரவியங்கள் சம தயாரிக்கிறதுக்கான சில தாவர பொருட்கள் வந்து வளர்க்குறாங்க. சோ இதெல்லாமே வந்து இவங்களோட சொந்த பண்ணைகள்ல வளர்க்குறாங்க. அது மட்டும் இல்லாம இதை வந்து சில்லறையாவும் விற்கிறாங்க, மொத்த விற்பனையும் பண்றாங்க. பிளஸ் வந்து வெளிநாடுகள் ஏற்றுமதி பண்றதும் இவங்க பண்றாங்க. சோ இந்த மாதிரி பண்ணிட்டு இந்த பிசினஸ் நல்லா வளர்க்குறாங்க. இதுக்கு வந்து அந்த உள்ளூர்ல இருக்கிற மக்களும் வந்து சப்போர்ட் பண்றாங்க. பிளஸ் இவங்க கம் இவங்களோட ஃபார்ம்ல வந்து நிறைய பேர் வேலையும் செய்யறாங்க. சோ நல்ல ஒரு பிசினஸ் நல்லா வளர்ந்து போயிட்டு இருக்குது. அடுத்து இந்த ஸ்பிரைட் அக்ரோ லிமிடெடோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்ப்போம். இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம்னா ஆயிரத்தி அறுபத்தாறு கோடியா இருக்குது. இந்த கம்பெனியோட கரண்ட் பிரைஸ் பார்த்தோம்னா பத்தொன்பது ரூபாய் தொண்ணூறு காசா இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு வாரம் லோ பிரைஸ் பார்த்தோம்னா நாலு ரூபாய் அறுபத்தி நாலு காசா இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு வார ஹை பிரைஸ் பார்த்தோம்னா எண்பத்தி ஒன்பது ரூபா முப்பது காசா இருந்திருக்கு. சோ இந்த பங்கோட பிஇ ரேஷியோ பார்த்தோம்னா நாற்பத்தி மூணு புள்ளி அஞ்சா இருக்கு. புக் வேல்யூ ரெண்டு புள்ளி முப்பத்தி ஒன்னா இருக்கு. டிவிடெண்ட் ஈல்டு ஜீரோ, ஆர்ஓசிஇ முப்பத்தெட்டு புள்ளி ஆறு பர்சன்டேஜா இருக்கு. ஆர்ஓஇ முப்பத்தஞ்சு புள்ளி ஏழு பர்சன்டேஜா இருக்கு. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ ஒன்னு, இபிஎஸ் ஜீரோ புள்ளி நாலு ஆறா இருக்கு. இண்டஸ்ட்ரி பிஇ முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சா இருக்கு. இன்ட்ரென்சிக் வேல்யூ ஒன்பது புள்ளி ரெண்டு ஜீரோவா இருக்கு. இந்த கம்பெனி கடன் பார்த்தோம்னா ஒரு இருபத்தி ஒன்பது லட்ச ரூபாய் கடன் இருக்குது. சோ லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம்னா நூத்தி எழுபத்தி மூணு கோடியா இருக்குது. ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு கோடியா இருக்கு. இந்த கம்பெனியோட ஆபரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா பதினாலு புள்ளி எட்டு பர்சன்டேஜா இருக்கு. சேல்ஸ் growth வந்து லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல ஒன் செவன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து சேல்ஸ் க்ரோ ஆயிருக்கு. சோ இந்த கம்பெனில ஒரே ஒரு டிராபேக் மைனஸ் பாயிண்ட் சொன்னா என்னன்னா, இந்த கம்பெனில ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து ஜீரோல இருக்கு. F I holding zero, D I holding zero. So இதுல வந்து எல்லாமே பப்ளிக் பட்ட நம்மள மாதிரி பப்ளிக் மட்டும் தான் இருக்குது.
ஸோ கம்பெனி ஓனர்ஸோ யாருமே வந்து இதுல வந்து ஸ்டாக் வந்து ஹோல்டு பண்ணல. இதுதான் இந்த கம்பெனியோட பெரிய ப்ராப்ளமா இருக்குது. அடுத்து இந்த கம்பெனியோட ஆல் டைம் ஹை பிரைஸா பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி ஒன்பது ரூபா முப்பது காசு தான் இருக்குது. அதுதான் நம்ம ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஹை பிரைஸாவும் இருக்கு. ஆல் டைம் லோ பிரைஸ் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி பத்தொன்பது காசு வரைக்கும் போயிருந்திருக்கு. ஸோ ரொம்ப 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 ஒரு பென்னி ஸ்டாக்னு சொல்லலாம். ஆனா என்னன்னா ஒரு ஆயிரம் கோடி மதிப்புள்ள ஒரு பென்னி ஸ்டாக்கு, கடனே இல்லாத கம்பெனி. ஒரு இருபத்தி ஒன்பது லட்ச ரூபாய் அந்த கம்பெனி கடன் இருக்குது. ஸோ இது ஒரு பென்னி ஸ்டாக்ல ஒரு நல்ல நல்ல ஸ்டாக்னே சொல்லிக்கலாம். அடுத்து இந்த கம்பெனியோட பியர் கம்பேரிசன் பார்ப்போம். பியர் கம்பேரிசன் பார்த்தோம் அப்படின்னாக்க முதல்ல இருக்குது அதானி என்டர்பிரைசஸ் லிமிடெட், ரெண்டாவது ஏஜிஸ் லாஜிஸ்டிக்ஸ் லிமிடெட், மூணாவது செல்லோ வேர்ல்டு லிமிடெட், நாலாவது ரெடிங்டன் லிமிடெட், அஞ்சாவது எம்எம்டிசி லிமிடெட், ஆறாவது ஹொனேசா கன்சியூமர் லிமிடெட், ஏழாவது அரவிந்த் ஃபேஷன்ஸ் லிமிடெட், எட்டாவது ஸ்பிரைட் அக்ரோ லிமிடெட். ஸோ இந்த கம்பெனி தான் வந்து எட்டாவது இடத்துல இருக்கிறாங்க. அடுத்து இந்த கம்பெனியோட குவார்டர்லி ரிசல்ட் பார்ப்போம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி அப்படின்னு பார்த்தோம்னா சேல்ஸ் வந்து ஐம்பத்தி நாலு புள்ளி ஜீரோ மூணு கோடியா இருக்கு. எக்ஸ்பென்சஸ் நாற்பத்தி ஏழு புள்ளி ஜீரோ ஒன்பது கோடியா இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் ஆறு புள்ளி ஒன்பது நாலு கோடியா இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா பன்னெண்டு புள்ளி எட்டு நாலு பர்சன்டேஜா இருக்கு. அதர் இன்கம் ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு கோடியா இருக்கு. இன்ட்ரெஸ்ட் ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு கோடியா இருக்கு. டிப்ரிசியேஷன் ஜீரோ புள்ளி zero zero. Profit before tax ஆறு புள்ளி ஒன்பது எட்டா இருக்கு. டாக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ரெண்டு ஒன்பது பர்சன்டேஜா இருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஆறு புள்ளி ஒன்பது ஆறு கோடியா இருக்கு. இபிஎஸ் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஒன்னு மூணா இருக்கு. அடுத்து இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்ப்போம். இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க, அதாவது year on year profit and loss. Profit and லாஸ்ல வந்து கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னாக்க சேல்ஸ் வந்து எழுபத்தி ரெண்டு கோடியா இருக்கு. எக்ஸ்பென்சஸ் அறுபது கோடியா இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பதிமூணு கோடியா இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா பதினேழு பர்சன்டேஜா இருக்கு. Other income zero, interest zero, depreciation zero. Profit before tax பார்த்தோம்னா ஒரு பதிமூணு கோடியா இருக்கு. டாக்ஸ் பர்சன்டேஜ் எட்டு பர்சன்டேஜ். நெட் ப்ராஃபிட்டா பார்த்தோம்னா ஒரு பன்னெண்டு கோடி நின்று இருக்கு. அடுத்து இபிஎஸ் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ரெண்டு ரெண்டா இருக்கு. Dividend pay out zero. அடுத்து இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் பார்ப்போம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் ஐம்பத்தி நாலு கோடியா இருக்கு. ரிசர்வ்ஸ் எழுபது கோடியா இருக்கு. பாரோயிங்ஸ் ஜீரோ, அதர் லையபிலிட்டிஸ் ரெண்டு, டோட்டல் லையபிலிட்டிஸ் நூத்தி இருபத்தி ஏழு கோடியா இருக்கு. Fixed asset zero, C W I P zero, investments அஞ்சு கோடி, அதர் அசெட்ஸ் நூத்தி இருபத்தி ரெண்டு கோடி, டோட்டல் அசெட்ஸ் நூத்தி இருபத்தி ஏழு கோடியா இருக்கு. அடுத்து இந்த கம்பெனியோட கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னா கேஷ் ஃப்ளோ வந்து ஜீரோவா தான் இருக்குது. இந்த கம்பெனிக்கு நெட் கேஷ் ஃப்ளோ எதுவுமே இல்லை. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி பார்த்தோம் அப்படின்னா cash from operating activity minus இருபத்தி ரெண்டு கோடியா இருக்கு. Cash from investing activity minus அஞ்சு கோடியா இருக்கு. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி இருபத்தி ஆறு கோடியா இருக்கு. ஸோ ஓவரால் பார்த்தோம்னா நெட் கேஷ் ஃப்ளோ வந்து ஜீரோல இருக்கு.
அடுத்து இந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்ப்போம். அதுல பார்த்தோம்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பார்த்தோம் அப்படின்னாக்க டிஐஎஸ் ஜீரோவா இருக்கு, பப்ளிக் கிட்ட நூறு பர்சன்டேஜ் இருக்கு. So number of share holders பார்த்தோம்னா பதினாறாயிரத்தி ஐநூத்தி பத்து ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. லாஸ்டா வந்து ப்ரொமோட் டிஐஎஸ் ஹோல்டிங் எப்போ பண்ணிருக்காங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் வந்து டிஐஎஸ் வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி மூணு மூணு பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து அவங்களும் வித்துட்டு வெளில வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜுமே நம்மள மாதிரி ரீட்டைலர் பிளஸ் பப்ளிக் மட்டும் தான் இருக்குது. ஸோ இதுல வந்து ப்ரொமோட்டர்ஸும் கிடையாது, டிஐஎஸும் கிடையாது, எஃப்ஐஎஸும் கிடையாது. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த ஸ்பிரைட் அக்ரோ லிமிடெடோட ஒரு மூணு வருஷம் ட்ரெண்ட் ரிப்போர்ட் பார்ப்போம். அந்த ட்ரெண்ட் ரிப்போர்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நவம்பர்ல பார்த்தோம் அப்படின்னா வெறும் இருபத்தி ரெண்டு காசுக்கு வெறும் இருபத்தி ரெண்டு காசுக்கு சேல் ஆகிட்டு இருந்திருக்கு இந்த ஸ்டாக் பிரைஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி ஏறி இறங்கி ஏறி பெருசா ஒன்றும் சேஞ்சஸ்லாம் ஆகல, அப்படியே போயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு ரெண்டு ரூபாய் எழுபத்தி மூணு காசு, கிட்டத்தட்ட ஒரு மூணு ரூபாய் வரைக்கும் ஏறி இருக்கு. அதுக்கப்புறம் மீண்டும் இறங்கிட்டு அப்படியே இருந்திருக்கு. அப்புறமா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்டுக்கு மேலதான் கொஞ்சம் கொஞ்சம் ஏற ஆரம்பிக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பார்த்தோம் அப்படின்னாக்க செப்டம்பருக்கு மேல ஒரு ஒரு ரூபாயில இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஏற ஆரம்பிச்சு ஒரு முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தி ஆறு ரூபாய் வரைக்கும் போயிருக்கு. அப்புறம் மீண்டும் என்ன ஆயிடுச்சுன்னா முப்பத்தொன்னு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்பெல்லாம் பார்த்தோம்னா மீண்டும் வந்து ஒரு இருபத்தி ஆறு ரூபா இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் இறங்க ஆரம்பிச்சிருக்கு. இறங்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் ஏற ஆரம்பிச்சிருச்சு. அப்போதான் ஏற ஆரம்பிச்சு என்ன பண்ணிருக்கோம், ஆல் டைம் ஹை பிரைஸை டச் பண்ணிருக்கு. எண்பத்தி அஞ்சு ரூபாய் போயிருக்கு, கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஒன்பது ரூபா வரைக்கும் ஆல் டைம் ஹை பிரைஸா போயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்க மீண்டும் இறங்க ஆரம்பிச்சு இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஏற ஆரம்பிச்சிருக்கு. அதாவது ஒரு இருபது ரூபா ரேஞ்சுக்கு வந்து நிக்குது. ஆனா இந்த பங்குல இப்ப என்ன சொல்லிருக்காங்கன்னா போனஸ் கொடுக்கறதா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதோட ரெக்கார்ட் டேட் எப்பன்னு பார்த்தோம்னா நவம்பர் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து ஒன் இஸ்ட் ஒன்னு ரேஷியோல போனஸ் கொடுக்க சொல்லுவாங்க. இந்த பங்குல யாராவது ஒரு நூறு ஸ்டாக்கோ இல்ல இருநூறு ஸ்டாக்கோ இல்ல ஆயிரம் ஸ்டாக்கோ யார் ஹோல்டு பண்ணிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து ஒன் இஸ்ட் ஒன் ரேஷியோல போனஸ் கிடைக்கும். இந்த பங்குல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு என்ன கேட்டா பண்ணலாம். பட் ஆனா ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும். பெரிய லெவல்ல போய் ஒரு அமௌண்ட் இறக்காம சும்மா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் போட்டு வச்சுட்டு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வெயிட் பண்ணோம்னா மேபி வளர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம்னா ஒரு ஆயிரம் கோடி உள்ள கம்பெனி, கடனே இல்லாத கம்பெனி. இதுதான் உங்களோட பிளஸ் பாயிண்ட். ஆனா இவங்களோட நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்த்தோம்னாக்க ப்ரொமோட்டர் ஹோல்டிங் ஒரு பர்சன்டேஜ் கூட இல்ல, எஃப்ஐ ஹோல்டிங் சுத்தமா இல்ல, டிஐ ஹோல்டிங் சுத்தமா இல்ல. சோ இந்த மூணு பேருமே வந்து ஹோல்டிங் பண்ணல. சோ அதை பார்க்கும்போது கொஞ்சம் இந்த கம்பெனியோட ப்ராப்ளமா தெரியுது. மத்தபடியா வந்து இந்த கம்பெனியை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரெஜிஸ்டர் அட்வைஸை கேட்டுக்கிட்டு பிளஸ் அதை இல்லாம உங்க சொந்த முயற்சியில ஒரு அனாலிசிஸ் பண்ணி வாங்கலாமா வேண்டாமாங்கிற முடிவை எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றத பத்தி யோசிங்க. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஒரு காசை கொண்டு ஒரு இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம்னா நம்ம பிளைண்டா போய் எதுவும் பண்ணிடக்கூடாது. நான் போடுற வீடியோ எல்லாமே நம்ம சேனல்ல போடுறது எல்லாமே வந்து ஒரு எஜுகேஷனல் பர்பஸும் ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பர்பஸ் மட்டும் தான் நான் போடுறேன்.
ஸோ நீங்க வாங்குறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுக்கிட்டு வாங்குங்க. நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட சொல்லி பார்க்க சொல்லுங்க, லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க. புதுசா பாக்குறவங்களும் சரி, இன்னும் யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணல அவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ற ஒவ்வொரு ஆதரவும் எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ் ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.